ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு சமயம் மகாபெரிவா கார்வேட் நகரில் முகாமிட்டு இருந்தார். சென்னையிலேருந்து காரில் வந்த ஒரு குடும்பத்தினர் பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு சாயங்காலமாக திரும்பி ஊருக்கு போக முடிவு பண்ணியிருந்தா. எல்லாம் ரெடி. பெரியவா கிட்ட உத்தரவு வாங்கிண்டா அடுத்த நிமிஷமே புறப்பட்டுடலாம். பெரியவா ஒரு வில்வ மரத்தடியில் உட்கார்ந்திருந்தார். அந்த குடும்பத்தினர் நமஸ்காரம் பண்ணிட்டு பிரசாதத்துக்காக காத்துட்டு இருந்தா. அவளுக்கு பெரியவா பிரசாதம் கொடுத்தார். அவ எல்லாரும் காரை நோக்கி திரும்பினா. அந்த சமயம் பார்த்து விரல்களால் ஒரு சொடுக்கல். அந்த பக்தர் ஆசையாக திரும்பி வந்தார். கொஞ்ச தூரத்தில் கருங்கல் ஜல்லி கொட்டப்பட்டிருந்தது. பெரியவா அதை காமிச்சு, இதில் கொஞ்சம் சாக்கில் கட்டி வீட்டுக்கு எடுத்துட்டு போன்னார். எல்லாருக்குமே திகைப்பு. கருங்கல் ஜல்லியை கார்வேட் நகர்லேருந்து சென்னைக்கு எடுத்துட்டு போவானே, அந்த ஜல்லியில் அப்படி என்ன சிறப்பு? பெரியவா கிட்ட விளக்கம் கேட்க முடியாது. அதனால் உத்தரவுப்படி ஒரு சாக்கில் கொஞ்சம் ஜல்லியை மூட்டையாக கட்டி கார் டிக்கியில் வச்சுட்டு புறப்பட்டார் அந்த பக்தர். மலைப்பாறைகள் நிறைந்த புத்தூர் வழி. ராத்திரி 4-5 கொள்ளைக்காரர்கள் காரை வழிமறிச்சா. எல்லாரையும் கார்லேருந்து இறங்க சொல்லி உள்ளெல்லாம் அலசி பார்த்தா. ஒரு பெட்டி பைய கூட காணும். ஆத்திரத்தோட டிக்கியை நம்பி திறந்து பார்த்தா, மூட்டை டே இங்கே இருக்குடா கூவினா ஒருத்தன். மூட்டையை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணினா இன்னொருத்தன். முடியல, கனமாக இருந்தது. எல்லோருமா சேர்ந்து மூட்டையை கீழே இறக்கி தள்ளிட்டு போ போ அப்படின்னு அந்த பக்தரை விரட்டி விட்டுட்டா. அந்த பக்தர் படுவேகமாக காரை ஓட்டின்ட்டு போய் ஒரு கிராமம் வந்ததும் காரை நிறுத்தி மூச்சு விட்டார். பயந்தே போயிட்டேன், நகை எல்லாத்தையும் கழட்டுன்னு சொல்லுவானுங்களோன்னு நடுநடுங்கி போயிட்டேன்னா அவரோட மனைவி. எல்லாரையும் கட்டி போடாமல் விட்டானே அப்படின்னா பையன். காரை நொறுக்காம விட்டானே மகள். இப்படியெல்லாம் எதுவும் நடக்காம நம்ம குடும்பத்தை காப்பாத்தினாரேங்கிற நன்றி உணர்வோட கார்வேட் நகர் இருந்த திசையை நோக்கி கும்பிட்டார் அந்த பக்தர். கனமான சாக்கு பையில நிறைய பணம் இருக்குன்னு தப்பு கணக்கு போட்ட கொள்ளையர்கள் வேற சாமானிய பொருள் எதையும் விரும்பாம விட்டுட்டா அப்படின்னு அனுமானிக்க முடிஞ்சுது. 2 நாள் கழிச்சு அந்த பக்தர் மட்டும் தனியாக தரிசனத்துக்கு வந்து நடந்த நிகழ்ச்சியை பெரியவா கிட்ட பரவசத்தோட சொன்னார். சுவாமி தான் உன்னை காப்பாத்திருக்கார் அப்படின்னார் பெரியவா. உண்மைதான், ஆனால் எந்த சுவாமி? அந்த பக்தருக்கு நன்னா புரிஞ்சுடுத்து. இனிமே ஜல்லியை பார்க்குறப்போ ஒரு சல்லி காசு பெறாதுன்னு நினைக்கவே மாட்டார். தன்னை நம்பி வந்தவாளுக்கு ஒரு பிரச்சனை வரப்போகிறதுன்னா அதை முன்கூட்டியே தெரிஞ்சுண்டு அதுலேருந்து அவளை பெரியவா காப்பாத்திடுறார். பெரியவாளை நம்புறதுக்கு இதை விட பெரிய விஷயம் என்ன இருக்க முடியும்? ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.